இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop.
Welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஆனால் பார்த்தாலே தெரியுது. ஆனால் சப்போர்ட் அந்தளவுக்கு பண்ணுறீங்க. முதல்ல இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற முதல்ல உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா மேலும் மேலும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து எல்லா ஷாப்போட கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்ப டவுனாக தான் கொடுத்துட்ருக்கேன். குவாலிட்டியும் சரி ரொம்ப நல்லா ஹை குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த சப்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கண்டிப்பாக இனியும் என்னால் ரேட் என்ன குறைக்க முடியுமோ கண்டிப்பாக ரேட் குறைச்சி கொடுப்பேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷனில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அடிபொலி கலெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது ஒரு சான்ஸ்லெஸ் ஐட்டம்னு சொல்லலாம். ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பிடிக்கக்கூடிய ஐட்டம், ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டம் கொடுக்க போகிறோம். அது மார்க்கெட்டில் இனியும் வந்து தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் செவன் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ரெஷ் பீஸில் ஆடியில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள்ஸ் கலர்ஸ்ன்னு சொல்லலாம். வெஜிடபிள் கலர்னா எப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லான ஒரு கலர்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஆர்கன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரை அதாவது பார்ட்டி வேர் ஆர்கன்ஸாக நல்லா கிராண்டு ஜரி போட்டு நல்லா கிராண்ட் ஆர்கன்ஸாக காமிக்க போகிறோம். வீடியோவில் போய் நம்ம ஒரு சரியாக பார்க்கலாம்.
வீடியோவில் போய் நம்ம அந்த ஆர்கன்ஸாக பார்க்கலாம். அது வித் டசல்ஸோட ஒரு வித் ப்ளவுஸோட ஒரு பிரைடல் சில்க் தான். வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு செட்டு வைஸில் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரி இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் ஆர்கன்ஸா இது. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும் டிசைனு, ஃபுல் கிராண்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க க்ரீன் கலரில். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே ஒரு புட்டா ப்ளவுஸ் அழகாக வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நான் எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா விரிச்சு காமிக்க முடியாது, நான் அப்படி லைனாக காமிச்சிடுறேன். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்துடும். இது டசல்ஸோட வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கா முந்தானி கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகான கலருமா, சும்மா அப்படியே சும்மா அப்படி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்தனால உங்களுக்கு வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான கலரு, ஒரு பர்பிள் கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது. அடுத்து பாருங்க ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர் காமிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹைலைட்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்ணிடவே வேண்டாம். எத்தனையோ சேரீ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த சேரீ ஆஃபரில் கொடுக்குறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஹை கிளாஸ் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது. இந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குன்னு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு அழகான ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்குமா, அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். முந்தானி எப்படி ஜரி இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் உங்களுக்கு ஃபுல்லாமே ஜரி ஒர்க் வந்துடும். ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஒரு பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு டார்க் பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. செம கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு மைல்டு கலரு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்போ தான் இது. இந்த இது பாருங்க, இது வந்து பார்டர் ஃபுல்லாக இந்த கலர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது அதுலேயே பாருங்க, இது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு காம்போல கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். முந்தானி, பாடி, பார்டரு, அப்புறம் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துடும். எல்லாமே இப்போ உங்களுக்கு செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணீங்களோ புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க ஒவ்வொரு கலரும் பாருங்க, அப்படி கண்ணை பறிக்கும் அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாமே தர ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஆர்கன்ஸா நீங்கள் எந்த ஷோரூமில் நீங்கள் போய் வாங்குற மாதிரி இருந்தாலும் குறைஞ்சது நான் இப்போ சொல்கிறேன் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வாங்கணும். அது ப்ரீமியம் ஆர்கன்ஸான்னு கேட்டு வாங்குங்க, சும்மா ஆர்கன்ஸான்னு சொல்லாதீங்க. ப்ரீமியர் ஆர்கன்ஸா கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அப்போ தான் நம்மளோட ஆர்கன்ஸா அங்கே வரும் உங்களுக்கு. அது இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் போட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இங்கே பாருங்க, டிஜிட்டல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த முந்தானி பாருங்கள், இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்டர் டிசைன் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கான்னு. இந்தா சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள் ப்ளவுஸு, சான்ஸ்லெஸ் ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நம்ம சொந்தங்களுக்காக தான் இந்த எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொந்தம், நம்ம ரிலேஷன் எல்லாத்துக்குமே வரும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கிளாஸான ஒரு இது ஆர்கன்ஸா, எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் வந்து இல்லை சும்மா லேஸில் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்னால தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எனக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள் நம்மளோட ஷாப்பில் இந்த பேட்டர்னு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பட்ஜெட் வச்சிருந்தாலும் தேவையே இல்லை, இந்த ஆர்கன்ஸாக கொடுத்துருங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கலர் காம்பினேஷன் மட்டும் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தெளிவான ஐட்டம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கலர் பாருங்க எப்படி க்யூட்டான ஒரு கலரு, ஃபுல்லாமே கலர்ஃபுல் வெஜிடபிள் கலர் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அழகான வெஜிடபிள் கலருக்கு ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சாரீ நீங்கள் வந்து சில டைமில் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த சாரீ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்போல இருக்குது. பாருங்க, அந்த ஷைனிங் தெரியுது உங்களுக்கு, அந்த ஜரியோட ஒர்க்கு அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு பாருங்க இங்கிலீஷ் கலர் பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் டிஜிட்டல் பிரிண்ட்ல போட்டிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம கிளாஸான ஒரு ஐட்டம், ரொம்ப அழகா இருக்கும் சாரி. பாருங்க ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் செவன் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்போவும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. பாருங்க எல்லா ஒவ்வொரு கலரும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. கண்ணை பறிக்கிற கலராக கொடுத்துட்ருக்கோம். பாருங்க இது பாடி, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி பார்டர் இதே மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலர் காம்போல இருக்கு. இது வேணாலும் தா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகு அழகு கொள்ள அழகுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலர் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி, இதே மாதிரி பார்டர் வந்துடும். சூப்பர் பார்டரு, சூப்பர் டிசைனே சொல்லலாமா. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த அழகு பாருங்க, இது ஒரு போ இது பாருங்க பீச் கலரில் பாருங்க. எல்லா கலருமே உங்களுக்கு பார்க்குற மாதிரியே இருக்கும் பாருங்க. இது பாருங்க முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி, இதே மாதிரி பார்டர் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். இது ரொம்ப அழகான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல் ஜக்கார்டு, இது ஒரு கலர் காம்பினேஷன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே கிராண்டாக இருக்குமா சாரி, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப சூப்பரான கலர். ஏற்கனவே இது காமிச்சாச்சு. ஓகே, அடுத்த கலர் காமிக்கிறோம். இந்த இந்த கலர் பாருங்க. இந்த கலர் காமிச்சாச்சு. ஓகே, அடுத்த கலர் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இந்த கலர் பாருங்க. இந்த கலர் நம்ம காமிக்கல. இது ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த பார்டரில் கீழே பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான டிசைனு. இது ஒரு தக்காளி டொமேட்டோ கலர்னு சொல்லலாம். அந்த கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன்மா. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். இது நல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அது எடுத்து இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது ஒரு புது மாடல் இப்போ வந்திருக்கு. எம்போஸ் சில்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம அழகான ஒரு சாரீ, க்யூட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க இந்த எம்போஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் லுக்கும் கொஞ்சம் ஷைனிங் டைப் இருக்கணும். ஃபுல்லாமே ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரீ பிளெயின் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும். முந்தாணி மட்டும் இந்த மாதிரி வரும். இது வந்து பார்டரு. நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லி அதுக்காக இது கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர் ப்ளவுஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரன்னிங் ப்ளவுஸ் வரும். வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஓகே ஓகே. இப்போ அடுத்த கலர் பாருங்க. அதுலேயே பாருங்க பாட்டில் கிரீன் கொடுத்துருக்காங்க. என்ன அழகா இருக்கு பாருங்க சாரி. இது சிம்பிளா யார் விரும்புறாங்களோ அவங்கள நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சாரி பிளெயின் ஒன்லி பார்டரு, முந்தானி மட்டும் ரிச் பல்லு வரும். நிறைய இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கேட்குறாங்க எனக்கு சிம்பிளாக பார்டர் மட்டும் கொடுங்க, ரிச் பல்லுவோட கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த எம்போ சில்க் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணை வந்து ஜ ஜொலிக்கிற மாதிரி ஒரு கலரில் இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒரு சூப்பரான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சாரிமா. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். நம்ம கடையை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காலையில் ஒரு சாரி, சாயங்காலம் ஒரு சாரி, மதியம் ஒரு சாரி கண்டிப்பாக கட்டியே திருவீங்க. ஏன்னா டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக யூனிக்காக கொடுத்துட்ருப்போம். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சாரி பாருங்கள், லுக் வைஸ் பாருங்கள். இதுதான் சாரி. இங்க பாருங்க இப்படி தான் இருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்களும் இப்படி தான் இருப்பீங்க. கட்டினீங்கன்னா ஆளே நீங்கள் மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மேலும் மேலும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலரு. ஒரு சூப்பரான ஒரு சாண்டல் கலருக்கு ஒரு முந்தாணி கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான கலரு. என்ன ஒரு அருமையான ஒரு தேன் கலரில் ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்போல. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க. இது ஒரு சூப்பரான கலரு. இதெல்லாம் நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுறா இருந்தால் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் ஒரு பல்லு பாருங்க காப்பரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு நம்மள்ட்ட. ஆடி மாதம்லாம் கணக்கு கிடையாது. நம்ம எந்த மாசமாக இருந்தாலும் டிசைன் புது டிசைனாக கொடுத்துட்ருப்போம். மற்ற சேரீ கடை மாதிரிலாம் கிடையாது. ஆடிக்கு நல்லா வரும், ஆவணிக்கு நல்லா வரும்லாம் கணக்கு கிடையாது. நம்ம கடையை பொறுத்தவரை எப்போவுமே நல்லா தான் இருக்கும். உங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே.
எல்லாமே கலெக்ஷன்ஸில் சும்மா அப்படி வேற லெவலில் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருப்போம். நீங்களே ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, எப்படி இந்த ஆடியில் போய் பழச விற்காம இப்படி புது புது டிசைனாக கொடுத்துட்டீங்களே, நீங்களே யோசனை பண்ணுவீங்க. இந்த இது ஒரு சிங்கிள் பீஸ் இருக்குது, இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். இது ப்ரீமியம் சாஃப்டி சில்க்கு. இது வந்து உங்களுக்கு thousand two hundred thousand three hundred இந்த ரேஞ்சில் உள்ளது. இருந்தாலும் நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி இது அதே ரேட்டு செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். நாங்கள் இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள், ஒயிட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரீமியம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உள்ள சாரீ பாருங்கள். ஃபுல்லாமே டைமண்ட் பேட்டர்ன் உள்ளது. இதுவும் ரேட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரும் செவன் நைன்ட்டி ஃபைவ். சொல்கிறதுக்கே எனக்கு இதாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ரேட்டு செம்ம ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்போல. இது வந்து லாவெண்டரில் வந்து பாடி, இது பர்பிள் கலர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டரு, முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர்லேயே வந்துடும். இது பாருங்கள், சாஃப்ட் சில்க் ஒரே பீஸ் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும் தான் எடுத்து காமிச்சிருக்கு இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிச்சது எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அதே ரேட் போட்டு தரமா. இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சு விற்றது. இருந்தாலும் நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி ஸ்பெஷல் ரேட் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த இது ஒரு சாரீ இருக்குது. இப்போ பிரைடல் சில்க் இது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இது வந்து ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா உள்ளது. இப்போ பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட் போட்டாச்சு, வரும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நாங்கள் இது ஒரு சில்க் பாருங்க, காஞ்சிபுரம் வெட்டிங் சில்க்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு அற்புதமான சில்க்குன்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இன்றைக்கி அசத்தலான டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த சான்ஸை விட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த டைம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக வரவே வராது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் என்னால் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள்.